Welcome back to Anbu Mona channel. இன்னைக்கு என்ன நாள்னா விநாயகர் சதுர்த்தி. எல்லாத்துக்குமே வந்து ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. இன்றைக்கி வந்து என்னோட வந்து ஃபுல் டேயோட மார்னிங் ரொட்டீன் தான் வந்து போட்டிருக்கேன். மோஸ்ட் ஆஃப் the comment வந்து மேரேஜ் ஆல்பம் வீடியோ வந்து போடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து ஆல்பம் வீடியோ வந்து நாங்கள் கண்டிப்பாக வந்து போடுறோம். நிறையா சிஸ்டர் வந்து ஹாய் சொல்ல சொல்லியிருந்தீங்க. ஸோ வந்து ஷார்ட்ஸில் வந்து ஹாய் வந்து அவ்வளோ பேர்த்துக்குன்னா சொல்ல முடியாது நேம் சொல்லி. ஸோ நான் கண்டிப்பாக அந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பவித்ரா, ஆர்த்தி, கண்மணி, முத்துலக்ஷ்மி, விஜி, பிரணேஷ், வர்ணேஷ், அபிராமி, புவனேஸ்வரி, தர்ஷினி, சௌமியா, ஜீவா சார், திலகவதி, அபிதா எல்லாருக்குமே ஹாய். நீங்கள் எனக்கு முடிஞ்சால் ஹாய் சொல்லுங்கள். ஒரு ஃபங்க்ஷன்னா சரி, இந்த லேடிஸ்க்கு வந்து வேலை வந்து அன்றைக்கின்னு ரொம்ப வேலையாக இருக்கும், பெண்டே கலண்டுரும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து வேலைனா பண்ணிக்கிட்டு இருந்தேன். காலையிலே எந்திரிச்சு வந்து ஃபேஸ் வாஷ்னால் பண்ணிவிட்டு எந்திரிச்சோடனே வந்து துணியை தான் நான் வந்து போட்டு விட்டேன். ஸோ துணியை வந்து வாஷிங் மிஷினில் போட்டுட்டு லிக்விட்னா ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து துணி வந்து வாஷிங் மிஷினில் ஓடுற வரைக்கும் நம்ம சின்ன சின்ன வேலைனா பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ஸோ கண்ணாடியை க்ளீன் பண்ணுறது, இந்த வாஷ் பேஷன் க்ளீன் பண்ணுறது, பாத்ரூம் க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைனா பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து வீடெல்லாம் கூட்டிட்டு அதுக்கப்புறம் வீடை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்துட்டேன். குளிச்சுட்டு வந்தோடனே வந்து துணியை எடுத்து காய போட்டாச்சு. ஸோ நைட்டே வந்து கவுண்டர் டாப்னால் நான் வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் நைட்டு வந்து தூங்கினேன். ஸோ ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்தோடனே வந்து சமைக்க தான் ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து ஒலை ஊற்றி வச்சு அரிசினா போட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி எப்படி நம்ம சாம்பார் தான் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து துவரம் பருப்பை வந்து குக்கரில் போட்டு வேக வச்சாச்சு. சரி, சாம்பாருக்கு வந்து சை சைடிஷாக வந்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜை நான் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது காய் வந்து இருந்தது. ஸோ அதை வச்சு தான் காயில் வந்து நான் சாம்பார் பண்ணியிருந்தேன். அப்புறம் பொரியல் வந்து முட்டைக்கோஸ் பொரியல், அப்புறம் வந்து வெண்டைக்காய் தொக்கு மாதிரியே பண்ணியிருந்தேன். நிறைய பேர் வந்து சாம்பார் ரெசிபி கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காண்டி இந்த வீடியோ வந்து. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் வந்து ஆயில் சேர்த்துட்டு கடுகு, சீரகம், வெந்தயம், காஞ்ச மிளகா, சின்ன வெங்காயம் மஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து பூண்டை வந்து இடித்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் ஒரே ஒரு தக்காளி மட்டும் தான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து உங்ககிட்ட என்ன காய் இருக்கோ அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. எங்கள் என்கிட்ட வந்து கேரட்டு, பீன்ஸு, அவரைக்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய், அப்புறம் வந்து மாங்காய் வந்து நான் வந்து இருந்தால் வந்து சேர்ப்பேன். இப்போ மாங்காய் வந்து லாஸ்ட்டு சேர்க்குறனால மித்த காய்னா போட்டு நல்லா வந்து கலரிக்கோங்க. உப்பும் மஞ்சத்தூள் வந்து போட்டு கலரி விட்டு இப்போ எண்ணெயிலே ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து குக் ஆகட்டும். நல்லா வந்து இப்போ குக் ஆகிருக்கும். இப்போ நல்லா கலரி விட்டு சாம்பார் பொடி வந்து சேர்த்துக்கோங்க. நான் சக்தி சாம்பார் பொடி தான் வந்து சேர்ப்பேன் எப்போவுமே. வந்து கிளறி விட்டு அதுக்கப்புறம் வந்து புளித்தண்ணி வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா மாங்காய் சேர்க்குறதுனால புளித்தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி உங்கள் தேவையான அளவு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பருப்பு வந்து நீங்கள் வேக வச்சுருப்பீங்களா, அதையும் மாங்காவையும் இப்போ வந்து சேர்த்துக்கோங்க.
சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டு ஒரு ஒரு பத்து நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விடுங்க. அப்புறம் லாஸ்ட்டாக பெருங்காயம் கொத்தமல்லி போட்டு கிறக்கிக்கோங்க. எனக்கு வந்து திக்காக இருந்தால் தான் சாம்பார் பிடிக்கும். சிலவங்க தண்ணியாக சாப்பிடுவாங்க. உங்களுக்கு எப்படின்னு சொல்லிட்டு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதில் மத்தியானம் லஞ்ச் வந்து சாம்பார், அப்புறம் முட்டைக்கோஸ் பொரியல், அப்புறம் வெண்டைக்காய் பொரியல், அதுக்கப்புறம் வந்து அப்பளம் வச்சு சாப்பிட்டாச்சு. மத்தியானம் சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் தாங்க இருந்தேன். அதுக்கப்புறம் அடுத்த வேலை வந்து பூஜை பாத்திரம் வந்து விளக்குற வேலையை ஆரம்பித்தாச்சு. அதுக்கப்புறம் பூஜை பாத்திரத்தை விளக்கிட்டு நான் வந்து இந்த சபினா பவுடரும் வந்து புளி இல்லைன்னா லெமன் ஏதாச்சும் ஒன்று தான் வச்சு பாத்திரம் வந்து விளக்குவேன், பூஜை பாத்திரம். அதுக்கப்புறம் வந்து கழுவுறது வந்து நல்ல தண்ணியில் தான் கழுவுவேன். இந்த தண்ணியில் அவ்வளோவா கழுவ மாட்டேன். அப்போ தான் வந்து பாத்திரம் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து விநாயகருக்கு பிரசாதம்னா செய்ய ஆரம்பிச்சாச்சுன்னு சொ பிரசாதம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். பூர்ண கொழுக்கட்டை தான் இன்றைக்கி பண்ணலான்னு இருந்தேன். பூர்ண கொழுக்கட்டை வந்து எப்படின்னா இந்த பலாப்பழ இலையில தான் இன்றைக்கி வந்து புதுசாக வந்து பண்ண போகிறேன். அதுதான் கடலைப்பருப்பு, அப்புறம் தேங்காய், வெல்லம் இதெல்லாம் வந்து ஒன்றா சேர்த்து பூர்ணம் வந்து ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து இப்போ அந்த பூர்ணத்துக்கு அந்த கொழுக்கட்டை இதுக்கு வந்து மாவுக்கு சுடுதண்ணி வந்து வச்சு மாவை எப்பவும் போல் வந்து நார்மலாக வந்து பிசைஞ்சு வந்து வச்சாச்சு. அந்த பலாப்பழ கொழுக்கட்டை வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து பண்ணேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பவும் வந்து இந்த வா பலாப்பழ இலையை வந்து இப்படி இப்படி ஃபோல்டு பண்ணி அந்த பல் குத்துற குச்சி இருக்கும்ல, அதை வச்சு இப்படி குத்திக்கோங்க. அதுக்கப்புறம் அதை வந்து இப்படி அந்த உள்ளக்க வந்து மாவனா வச்சு நான் எப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு வீடியோவில் நல்லா பாருங்கள். இப்போ அந்த பல் குத்துற குச்சியை வச்சு இப்படி குத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் மாவை எடுத்து இப்படி வந்து உள்ளக்க வந்து வச்சுக்கோங்க. நான் வைக்கிறத நல்லா பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த உள்ளக்க வந்து பூர்ணத்தை வச்சு மேலே வந்து ஒரு கோட்டிங் மாதிரியே கொடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து விநாயகருக்கு புடி கொழுக்கட்டை இல்லாமல் எப்படின்னு சொல்லிட்டு நான் போய் வந்து பால் அந்த சர்க்கரை பாவு வந்து காய்ச்ச ஆரம்பிச்சிட்டேன். சர்க்கரை பாவு காய்ச்சி அதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் போட்டு அந்த சர்க்கரை பாவு, ஏலக்காய், கொஞ்சம் நெய் விட்டு பிசைஞ்சு அதுக்கப்புறம் புடி கொழுக்கட்டை வந்து பிடிக்க ஆரம்பித்து அதையுமே வந்து இட்லி பாத்திரத்தில் போய் அவிய வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணேன்னா, சரி இவ்வளோ செஞ்சுருக்கோம், வடை வந்து செய்யாமல் இருந்தான்னு சரின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வந்து கடலைப்பருப்பு வடை வந்து கடலைப்பருப்பு வந்து ஊற வச்சுருந்தேன். அதையும் சேர்த்து வடை செஞ்சிடலாம். ஒரு பத்து வடை கிட்ட தான் வந்துச்சு. அப்புறம் வந்து அதை வந்து ஏற்கனவே வந்து மிக்ஸி ஜாரில் வந்து கடலைப்பருப்பு வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். அதில் வெங்காயம், அந்த கருவேப்பிலை, உப்பு, பெருங்காயம் எல்லாம் போட்டு வந்து வடையும் வந்துமே செய்ய போட ஆரம்பித்தாச்சு. அதுக்கப்புறம் விநாயகருக்கு பிடிச்சது வந்து கொண்டைக்கடலை, அந்த கொண்டைக்கடலையும் செஞ்சுட்டேன். அப்புறம் என்ன, நம்மளோட விநாயகரை வந்து அலங்காரப்படுத்துறது. ஸோ நம்ம போய் ஃபஸ்ட்டு போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அதுக்கப்புறம் விநாயகரை வந்து அலங்காரப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டேன். இதெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்தோடனே வந்து நான் சாரீ தான் கட்டலான்னு இருந்தேன். ஆனால் சாரீ கட்டுறதுக்கு வந்து டைம் இல்லை. எனக்கு சாரீ கட்டுறதுக்குன்னா ஒரு மணி நேரம் ஆகும். நான் சாரீலாம் சூஸ் பண்ணினா வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் சரி சுடிதாரே போட்டுட்டு வந்துடலாம்னு சொல்லி சுடிதாரை போட்டு வந்து விநாயகரை வந்து நல்லா அலங்காரப்படுத்தியாச்சு. அவரை வந்து அந்த அருகம்புல் மாலை, அந்த கொடை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் விநாயகருக்கு வந்து ஸ்வீட்னா செஞ்சுருந்தோம்ல, அதை வந்து விநாயகருக்கு வந்து எடுத்து வந்து கொண்டு வந்து வச்சாச்சு. அப்புறம் நான் திருப்பதியிலேருந்து ஒரு சாம்பிராணி வந்து வாங்கிட்டு வந்தேன். அது எனக்கு அவ்வளோவா ஸ்மெல்லாகவே தெரில. அதுக்கப்புறம் வந்து அந்த தசாங்கம் தான் நான் வந்து ரோ யூஸ் பண்ணுவேன். அதை வந்து எடுத்து வந்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து விநாயகருக்கு பொட்டு வைக்கிறது எல்லாம் வச்சு, அதுக்கப்புறம் விநாயகருக்கு அந்த ஆரத்தி எல்லாம் காமிச்சதுக்கப்புறம் நான் விநாயகருக்கு வந்து கடையில் வாங்கின லட்டு, பாதுர்ஷா, பால்கோவா, அதுக்கப்புறம் வந்து அது என்ன மைசூர் பாக்கா, அது எல்லாமே வந்து வச்சாச்சு. விநாயகரை நாங்கள் இப்படி தான் வழிபட்டோம். நீங்கள் எப்படி வந்து விநாயகரை சாமி கும்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். விநாயகருக்கு பிடிச்ச பொருள் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.